Hi guys, எங்களுக்கு வந்து ஒரு சின்ன கெட்ட பழக்கம் இருக்குது. என்னென்னா மீன் வளர்க்குறது. ஸோ இப்போ தான் ஸ்டார்டிங் பண்ணோம். மீன் வளர்க்குறது வந்து அந்த ஹாபியாக ஸ்டார்டிங் பண்ணோம். எனக்கும் என் கணவருக்கும் ரொம்ப பிடிச்சது வந்து ஃபிஷ்ஷு தான். ஸோ எங்கள் வீட்டில் வந்து என்னென்ன ஃபிஷ் இருக்குன்னு உங்கள்கிட்ட ஒரு குட்டி விலாகாக போடுறேன். ஸோ வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா இது வந்து எங்களோட கொஞ்சம் பெரிய ஃபிஷ் டேங்க்கு. இதில் என்னென்ன இருக்குன்னா எஸ்கே கோல்டு இருக்குது, அப்புறம் கௌரா இருக்குது. கௌரா வந்து ப்ரீடிங் போட்டிருக்கோம். ஸோ வந்து ஃபீமேல் கௌரா பிரித்து போட்டிருக்கோம். மேல் கௌரா உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். அப்புறம் சிக்லெட் இருக்குது, டைகர் இருக்குது, மாலிஸ் இருக்குது, அப்புறம் வந்து ஏஞ்சல் இருக்குது. ஸோ இந்த ஃபிஷ் டேங்கில் வந்து இவ்வளோ தான் போட்டிருக்கோம். அடுத்து உங்களுக்கு என்னென்ன ஃபிஷ் இருக்குதுன்னு நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் வாங்க. ஸோ வந்து இந்த ஃபிஷ் டேங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷ் டேங்கில் பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ பேபிஸ் இருக்குது. பார்த்தாலே தெரியும் என்ன பேபிஸ்னு. ஃபுல்லாக ஃப்ளோரான் இருக்குது. ஸோ இவங்க பெருசாக ஆனோட்டியும் உங்கள்கிட்ட நான் அப்டேட் பண்ணுறேன். மேலாக ஃபீமேலான்னு நான் உங்கள்கிட்ட அப்டேட் பண்ணுறேன். இந்த ஃபிஷ் டேங்க்கில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிச்சது ஃபைட்டர் இருக்குது. இவங்க வந்து ரெட்டு. ஸோ வந்து ஃபுல் மூன் ரெட்டு இவங்க. ஸோ இவங்க வந்து குட்டி போடும்போது நான் உங்கள்கிட்ட உங்களுக்கு சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கப்பி மட்டும் தனியாக இருக்குது. ஏன்னா இந்த கப்பி வந்து கொஞ்சம் டிசீஸ்னால வந்து பாதிக்கப்பட்டுருந்துச்சு. ஸோ அதுக்கு மெடிசன்லாம் கொடுத்து இதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அண்ட் then இதில் வந்து ஹாஃப் மூன் மே மேல் க மேல் ஃபைட்டர் இவங்க.
ரொம்ப கஷ்டமான கேம் தான்.
அப்புறம் வந்து மாலிஸ்லேயே வந்து சாக்லேட் மாலிஸ் எல்லாம் இருக்குது. அப்புறம் ப்ரீடிங்க்கு ரெடி ஆகிட்டு இருக்க ஃபுல் பிளாக் கப்பீஸு. இவங்க குட்டி போட்டாலும் வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம். அண்ட் then எனக்கு ரொம்ப பிடிச்ச குட்டி ஃபைட்டர் இவங்க. இது ஃபீமேல் ஃபைட்டர், ப்ரீடிங்காண்டி ரெடி ஆகிட்டுருக்கு. பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். பிடிச்ச கலர். ஸோ வந்து இவங்களுக்கு தனியாக மெடிசன்லாம் கொடுத்து உங்களை க்ரோத் பண்ணிகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டே சொன்னேன்னா வந்து ஒரு கௌரா வந்து ப்ரீடிங்கில் இருக்குன்னு. ஸோ இதில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எக்ஸ் ஹேட்ச் பண்ணியிருக்கு. இதில் மேல் கௌரா வந்து உள்ளே இருக்குது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இவங்க குட்டி போட்டாலும் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரம் கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணுறோம். அண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது கப்பீஸ். கப்பீஸ் வந்து first batch and second batch வந்து இதில் விட்டுருக்கோம். பாதி இது நாங்கள் வந்து சேல் பண்ணிட்டோம். இது வந்து எங்களோட ஹாபிக்காண்டி நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ இவங்க வளர்ந்தாலும் உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து அப்டேட் பண்ணுறோம். இதில் நிறையா வெரைட்டி ஆஃப் கப்பீஸ் இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுறோம். ஸோ இவ்வளோ தான் எங்களோட ஃபிஷ்ஷோட கலெக்ஷன். கூடிய சீக்கிரம் வந்து இன்னும் நிறையா ஃபிஷ் வந்து உங்கள்கிட்ட வந்து நாங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இவங்களோட அப்டேட்ஸும் வர வர வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். Tata guys.